நவக்கிரகத்துக்கான மந்திரம் நம்ம ஒவ்வொரு நாள் ஒன்னொன்னு பார்த்துக்கிட்டே வருவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மந்திரம் செவ்வாயோடது. செவ்வாய்க்கான மந்திரம் ஓம் கிராம் கிரீம் கிரௌம் ச மங்களாயை நமக. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் ச மங்களாயை நமக. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் ச மங்களாயை நமக. இந்த செவ்வாய்க்கிழமையே இன்னொரு மந்திரத்தையும் நம்ம சொல்லுவோம், கேத்துக்கானது. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் ச கேத்துவே நமக. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் ச கேத்துவே நமக. இந்த செவ்வாய்க்கான மந்திரமே தான் மங்களாயை நமகக்கு பதில் கேத்துவே நமகன்னு சொல்றோம். இந்த மந்திரத்தையும் முடிஞ்சவங்க 108 தடவை சொல்லுங்க, முடியாதவங்க 12 தடவை சொல்லுங்க. இல்ல 9 மல்டிபிள் ஆஃப் 9 கூட சொல்லலாம். செவ்வாய்க்கான நம்பர் 9 அப்படிங்கிறதுனால 9, 18, 27 அப்படின்னும் சொல்லலாம். கேத்துவோட நம்பர் 7, அதனால 7, 14 அந்த மாதிரியும் நீங்க சொல்லலாம். அது சாய்ஸ் உங்களோடது. முடிஞ்சா 108 இல்ல மல்டிபிள் ஆஃப் 9, கேத்துக்கு மல்டிபிள் ஆஃப் 7ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.